வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான். வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டயரோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இதற்கான தகவலை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender category both male and female இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Qualification I T I, diploma, arts and science, அதாவது Any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். பிளான்ட்டோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார் ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபுட்டு, அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து மட்டும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் இந்த ஜாப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனுவல் ரீடென்ஷன்ஸ் போனஸ், அதாவது வருட வருடம் உங்களுக்கு போனஸும் கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி first year and second year complete பண்ணிங்கன்னா பத்தாயிரம், தேர்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதை தவிர production incentive, night shift work பண்ணிங்கன்னா அதற்கான அலோன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். Other benefits uniform, shoe, festival கிஃப்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.